மாமல்லபுரம் அருகே மூன்றாவது முறையாக சர்வதேச காற்றாடி திருவிழாவை அமைச்சர்கள் தாமோ அன்பரசன், ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு காற்றாடிகளை பறக்கவிட்டு தொடங்கி வைத்தனர். சர்வதேச காற்றாடி விடும் திருவிழா இந்தியாவில் குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் தமிழகத்தில் முதன்முறையாக பட்டம் விடும் திருவிழா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாமல்லபுரத்தில் தொடங்கப்பட்டது. கடந்த ஆண்டும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிலையில் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக சர்வதேச பட்டம் விடும் திருவிழா tamilnadu சுற்றுலாத்துறையும் குளோபல் மீடியா பாக்ஸ் ஆகியவை இணைந்து மாமல்லபுரம் அடுத்த திருவிடந்தை கடற்கரையில் நேற்று மாலை தொடங்கியது. சிறப்பு அழைப்பாளராக குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு காற்றாடி திருவிழாவை தொடங்கி வைத்து காற்றாடிகளை பறக்கவிட்டனர். இந்த திருவிழா வரும் பதினெட்டாம் தேதி வரை தொடர்ந்து நான்கு நாட்கள் நடைபெறவுள்ளது. தினமும் மாலை இசை கச்சேரியும் உணவு திருவிழாவும் நடைபெறவுள்ளது. இதில் தாய்லாந்து, மலேசியா, வியட்நாம், சிங்கப்பூர் மற்றும் இந்தியா உள்ளிட்ட ஏழு நாடுகளைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து காற்றாடி வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று இந்திய தேசிய கொடி, டிராகன், யானை, குதிரை, கரடி, புலி, சுறா, மனித குரங்கு, ஜல்லிக்கட்டு காளை போன்ற உருவங்கள் அடங்கிய இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட காற்றாடிகளை பறக்கவிட்டனர். நிகழ்ச்சியில் சுற்றுலாத்துறை முதன்மை செயலாளர் சந்திரமோகன், சுற்றுலா இயக்குனர் சமயமூர்த்தி, செங்கல்பட்டு கலெக்டர் அருண்ராஜ், திருப்போரூர் ஒன்றிய சேர்மன் இதயவர்மன், திருப்போரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் பையனூர் சேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் நிருபர்களிடம் கூறுகையில், மாமல்லபுரம் அடுத்த திருவிடந்தையில் இருநூற்று ஐம்பது காற்றாடிகளை பறக்கவிட்டுள்ளோம். இந்தியா, மலேசியா, வியட்நாம் உள்ளிட்ட ஏழு நாடுகளைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பத்து அணிகளாக பிரிந்து காற்றாடிகளை பறக்கவிடுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பதினைந்தாயிரம் பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபதாயிரம் பேரும் கலந்து கொண்டனர். இந்த ஆண்டு ஐம்பதாயிரம் பேரும் வருவார்கள் என எதிர்பார்க்கிறோம். பனிரெண்டு வயது வரை சிறுவர்களுக்கு இலவச அனுமதியும் பெரியவர்களுக்கு இருநூறு ரூபாய் நுழைவு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நான்கு நாட்களுக்கு மாலையில் இசை கச்சேரி நடக்கவுள்ளது. சுற்றுலா தொழிலை மேம்படுத்த இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம். கடந்த ஆண்டை விட கூடுதலாக ஐம்பது காற்றாடிகள் விடப்பட்டுள்ளது. முட்டுக்காட்டில் மிதக்கும் கப்பலை பொறுத்தவரை பயணிகள் நடக்கும்போது அதிர்வு இருப்பதாக கூறுகின்றனர். அதற்கு முட்டுக் கொடுக்கும் பணி நடக்கிறது. கூடுதலாக நிதி கேட்டுள்ளோம். பதினைந்து நாட்களில் அனைத்து பணிகளும் முடியும். மாமல்லபுரம் மரக பூங்கா பணிகளும் நடந்து வருகிறது. இவ்வாறு அமைச்சர் ராமச்சந்திரன் தெரிவித்தார்.
இன்னைக்கு இரநூத்தி ஐம்பது இந்த காற்றாடிகளை இங்கே பறக்க விட்டுள்ளோம். பட்டங்க இல்லை இல்லை காற்றாடி காற்றாடிகள். ஆ, காற்றாடிகளை பறக்க விட்டுள்ளோம். இந்த விழாவில் சற்று ஏறக்குறைய ஏழு நாடுகள் கலந்து கொண்டுள்ளது. அதாவது இந்தியா, பிரான்ஸ், வியட்நாம், மலேசியா போன்ற ஒரு ஏழு நாடுகள் கலந்து கொண்டு இரநூத்தி ஐம்பது பட்ட பட்டம் விடும் ப- பட்டங்களை நாற்பத்தைந்துக்கு மேற்பட்ட பட்டம் விடும் வீரர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவை நடத்தி கொண்டு இருப்ப இருப்ப இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் முதல் ஆண்டில் சற்று ஏறக்குறைய ஒரு பதினஞ்சாயிரம் பேர் தான் வந்தாங்க. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இருபதாயிரத்து பேருக்கு மேலே வந்தாங்க. இந்த வருஷம் இப்போ பார்க்கும்போது எனக்கு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே ஆட்கள் வந்து இங்கே வருவாங்க இந்த வருஷம். ஏன்னா நான்கு நான்கு நாட்கள் தொடர்ந்து லீவ் இருக்கிறது. அந்த இதில் விடுமுறை கழிக்க ஒரு ஐம்பது ஐம்பதாயிரத்துக்கு மேலே இங்கே வந்து பார்ப்பாங்கன்னு சொல்லி நம்புகிறேன்.
Newsone Tamilஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.